ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நீங்க லோன் எடுத்திருக்கிறீங்களா? நீங்க வந்துட்டு மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிட்டு வரீங்களா? அது மட்டும் இல்லாம நீங்க லோன் எடுக்க போலான்னு ஒரு முடிவு வச்சிருக்கிறீங்களா? அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தேவையில்லாத Bounce Charges, தேவையில்லாத பெனால்ட்டி, தேவையில்லாத லேட் பேமெண்ட் சார்ஜஸ் அப்படின்றத உங்களால சரி செஞ்சுக்க முடியும். உங்களுடைய உரிமை என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பேங்க்ல நடக்கும் பொழுது நீங்க தட்டி கேட்கலாம். எப்பா இதெல்லாம் இருக்கு, இப்படி இருக்கு, நீ எதுக்கு இது போட்டிருக்க, இது ரூல்ஸே கிடையாது, இது போடக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க தைரியமா போய் கேட்கலாம். அதுக்காக தான் லோன் ரிலேட்டடா நிறைய வீடியோ பண்ணிட்டு வரோம். நம்ம லோனை பார்த்தோம், அப்புறம் இஎம்ஐ பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இநாச்சை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது electrical national automated clearing house அப்படின்ற இநாச்சை பற்றி தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த E-NACH நம்ம சரியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பட்சத்துல, அதாவது நம்ம ஒரு லோன் எடுக்கிறோம், அதை மாசம் மாசம் நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருந்து போகுது அப்படின்ற பட்சத்துல இதை நம்ம சரியா தெரிஞ்சுக்கலைன்னா நமக்கு பெனால்டி சார்ஜஸ், சில சார்ஜஸ் அப்படின்றது ஆட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோல முழுமையா நம்ம இதை பற்றி தான் பேச போறோம். வேற ஏதாவது இதுல நான் விட்டு போன கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம சொல்லுங்க. இல்ல எனக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி, ஓகே. அதாவது இந்த N A C H அப்படின்னு சொல்லுவாங்க, E-NACH அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் ஆன்லைன் மூலியமா, இன்டர்நெட் மூலியமா இந்த மாதிரி கான்செப்ட்ல கூட இதை சொல்லுவாங்க. இது எதனுக்கு கீழே வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்பிஐ கீழே வருதுங்க. ஆர்பிஐ கீழே மட்டும் தானே கேட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது இவங்க வரக்கூடியது National Payment Corporation of India, அதாவது என்பிசிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. National Payment Corporation of India அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு கீழே தான் வருது. அதாவது நேஷனல் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா ஆர்பிஐக்கு. ஸோ ஆர்பிஐ அப்படின்றது மெயின் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இவங்க தான் வந்துட்டு இந்த E-NACH அப்படின்றது நம்ம இஎம்ஐ லோனு, லொட்டு லோஸ்க்கு எல்லாத்தையுமே, யூபிஐ பேமெண்ட் இது எல்லாத்தையுமே வந்துட்டு கட்டமைக்கிறது இவங்க தான். சரி, இது எதுக்கு கொண்டு வந்தாங்க, இது எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்துடலாங்களா? இது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா மக்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்தணும். மக்கள் இப்ப ஒரு லோன் எடுத்தாங்க அப்படின்ற பட்சத்துல முதல்லலாம் மக்கள் நேரா போயிட்டு வங்கியில தான் அந்த பணத்தை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இஎம்ஐ அமௌண்ட்டை வங்கியில செலுத்திட்டு இருந்தாங்க. வங்கி அதுக்கப்புறம் காலப்போக்கில் அப்கிரேட் ஆக அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பணத்தை நீங்க பேங்க்ல எல்லாம் பண்ண வேணாம், நாங்க ஸ்பெஷல் ஆஃபர் தரோம், அதனால நீங்க வீட்லயே இருங்க, லோன் எடுத்துட்டு வீட்டுல இருங்க, நாங்க ஆள் அனுப்பி வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இந்த ஆள் அனுப்புறதுல சில வந்துட்டு விஷயங்கள், அப்புறம் இன்னும் வந்துட்டு இதுக்கு தனியா செலவு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்ததுனால என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு அப்டேட்டிங் அப்படின்றது நீங்க செக் கொடுத்துருங்க, நாங்க மாசம் மாசம் பேங்க்ல போட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அது அதாவது மெருகேறி போய்கிட்டே இருக்குது, அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அடுத்தது என்ன ஆகுதுன்னா, நீங்க ஒண்ணுமே இல்லை, உங்களுடைய அக்கௌண்ட்ல பணத்தை வச்சுக்கோங்க, நீங்க எதையும் கொண்டு வந்து கொடுக்க வேணாம், நாங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த ஆப்ஷன் தான் இந்த ஆட்டோ டெபிட்டு, இநாச்சு, லொட்டு லோசுக்கு, இ மேண்டிடேட் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வரிசையில வர ஆரம்பிச்சு.
இப்போ E-NACH அப்படின்றத ஒரு சிலர் கேன்சல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இநாச்ல நம்மளுடைய உரிமையை தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ உங்களுடைய வங்கி கணக்குல ஒரு அமௌண்ட் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். இப்போ நாளைக்கு டியூ டேட்னா நான் என்ன பண்றேன்னா, நான் வந்துட்டு நேத்து நேற்று நைட்டு என்ன பண்றேன்னா, நான் அந்த பணத்தை வந்துட்டு என்னுடைய அக்கௌண்ட்ல போட்டு வச்சிடறேன். இப்போ இன்னைக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்றது இருக்குது, அதுக்கு முன்னாடி நேத்தே வேற போட்டுட்டேன். அப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு இப்போ நான் போட்ட பணம் அப்படின்றது நாளைக்கு இசிஎஸ் ப்ரெசென்ட் ஆயிடணும். அப்படி ஒருவேளை ஆகல அப்படின்ற பட்சத்துல ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்துட்டு வெறும் Bounce Charges மட்டும் பிடிச்சி விட்டாங்க, அக்கௌண்ட்ல பணம் இல்லை, சரியான வந்துட்டு மெயின்டைன் பண்ணல சொல்லி Bounce Charges மட்டும் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்ககிட்ட அக்கௌண்ட்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி இருந்த பேமெண்ட் அப்படின்றது இருக்குதுனாலே தாராளமாக நீங்க சம்பந்தப்பட்ட பேங்கை நீங்க அணுகலாம். அப்படி அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல, எந்த ரிப்ளையும் கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல நீங்க கம்ப்ளைண்ட் அப்படின்றது ஆர்பிஐ மூலியமா கொடுக்கலாங்க. அவங்களோட அஃபிஷியலுக்கு இதை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணலாம். இங்க பாருங்க, என் அக்கௌண்ட்ல பணம் இருந்தது, நீங்க தான் எடுக்கல, நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணிக்க முடியாது, நீங்க எடுக்காததுக்காக ஒழுங்கா என் பணத்தை ரிட்டர்ன் கொடுங்க, ஈஸியஸ் அதில் ப்ரெசென்ட் பண்ணிக்கோங்க, எனக்கு Bounce Charges எல்லாம் போடக்கூடாது, இப்போ நீங்க வேற போடுவீங்க, பேங்க்ல வேற போடுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க பேச முடியும். அப்போ என் அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, நீங்க என்னங்க நேத்து நாளைக்கு டியூ டேட்டை வச்சுக்கிட்டு நீங்க போய் இன்னைக்கு போடுறீங்களே அப்படின்ற மாதிரி யாரும் கேட்க முடியாது. அவங்களுக்கு தேவை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அந்த பணம் அப்படின்றது அக்கௌண்ட்ல இருக்கணும், அவ்வளவுதான். நீங்க வந்துட்டு இன்னைக்கு டியூ டேட்டு அப்படின்ற பட்சத்துல நான் இன்னைக்கு போய் வந்துட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு போடுறேன்னா அது காலையில ஒரு தடவை இசிஎஸ் ப்ரெசென்ட் பண்ணும் ஒவ்வொரு பேங்க் ஃபைனான்ஸ் அந்த மாதிரி, அப்புறம் மதியம் சாயந்தரம் அந்த மாதிரி போகும். அப்படி இருக்கிற பட்சத்துல நான் நே இன்னைக்கு போட்டேன், அதாவது இன்னைக்கு போட்டேன், நாளைக்கு தான் டியூ டேட்னா அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அப்படி ஒருவேளை உங்க அக்கௌண்ட்ல ரெகுலரா ஃபுல்லாவே பணம் இருந்தும் அவங்க எடுக்காம இந்த மாதிரி பவுன்ஸை மட்டும் எடுத்திருக்காங்கன்னா அதை நீங்க ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். இதனால உங்களுடைய Bounce Charges தவிர்க்கப்படும். அது எப்படிங்க அவங்க தான் வந்துட்டு கரெக்டா எடுத்துருவாங்களே அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கிடையாது. சில டெக்னிக்கல் எரர்னால கூட இதெல்லாம் வரலாம். இந்த மாதிரி என்கிட்ட நிறைய பேர் ஒரு பர்டிகுலரா ஒரு ஃபைனான்ஸை மட்டுமே குறிப்பிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பியில் ஆரம்பிக்க அந்த ஃபைனான்ஸ் பேரு, ஸோ பேர் சொல்ல வேணாம், ஏன்னா ஆவுனா வந்துட்டு எல்லாத்தையும் கொடுத்து விட்டுறாங்க. அந்த மாதிரி அந்த பேரை மட்டும் குறிப்பிட்டு சொன்னாங்க. அப்போ ஒரு E-NACH அப்படின்றது நம்மளை ஃப்ரீ பண்றதுக்காகவும் தான் ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப E-NACH பண்றோம், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா மந்த்லி பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போகுதுன்னா நம்ம அன்னைய டேட்ல போய் போட்டு இல்ல பணம் இல்லாம வச்சிருந்தா லேட் பேமெண்ட் சார்ஜஸ் பெனால்ட்டி அப்படின்றது வரலாம். மேபி அந்த வந்துட்டு நமக்கு அந்த ப்ரெசன்டேஷன் ஆகலை அப்படின்ற பட்சத்துல நான் முன்னாடியில இருந்து என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட கரெக்டா தான் நான் பணம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை இவங்க தவறுதலா எடுக்கலைன்னா கூட நீங்க அவங்க மேல கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல, ஸோ பேங்க்லயா இருக்கட்டும், ஃபைனான்சியலா இருக்கட்டும், இல்ல வந்து ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்து கொடுக்கலாம். முதல்ல மெயில் பண்ணுங்க, அப்புறம் கால் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். உங்க பணம் ரீஃபண்ட் கொடுத்து தான் ஆகணும். அதை ரீஃபண்ட் பண்ணிட்டு இதை எல்லாத்தையும் சரி சரி பண்ணி கொடுத்து தான் ஆகணும். இதனால சிபில் இம்பாக்ட் வேற இந்த இடத்துல நடக்கும். நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கலைன்னா பாருங்க, ஒரு அவங்க சைடு ஒரு மிஸ்டேக்னாலும் இங்க CIBIL impact, late payment charges, penalty, point குறையிறது, நாளைக்கு சிபில்ல வந்து கிரெடிட் ஹிஸ்டரியில் அது போய் உக்காந்துக்கும், இது எல்லாமே நடக்கும். அதனால நீங்க ஆரம்பத்திலேயே இதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிபில் இம்பாக்ட் ஆகாது, உங்களுக்கு லேட் பேமெண்ட் சார்ஜஸும் வராது, உங்க காசும் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். ஸோ இதுதான் ஒரு இசிஎஸ் அப்படின்றது, அதாவது வந்துட்டு E-NACH அப்படின்றது. இசிஎஸ் இதன் மூலியமா தான் ப்ரெசன்டேஷன் ஆகும். ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஓகே, எனக்கு NACH cancel பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா NACH E-NACH cancel பண்றது அப்படின்றது முதல்ல ரொம்ப சதவு சாதாரணமா இருந்துச்சு. நெட் பேங்கிங் குள்ள போனோம், அதை அழகா கேன்சல் பண்ணிட்டு நம்ம வெளியில வந்துட்டோம். பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. இப்போ என்ன பண்ணணும் அதை கேன்சல் பண்றதுன்னா, நீங்க எந்த ஒரு நிறுவனத்துல வந்துட்டு, அதாவது எந்த பேங்க்ல நீங்க அந்த E-NACH அப்படின்றது கொடுத்துருக்கீங்களோ அந்த பேங்க்கினுடைய சைட்லயோ இல்ல அப்ளிகேஷன்லயோ அல்லது பிரான்ச்சுக்கோ விசிட் பண்ணி நீங்க NACH cancellation form எழுதி கொடுக்கணும். ஒருவேளை அங்க லோன் போய்கிட்டு இருக்குது, அந்த லோன் போயிட்டு இருக்கு, அதை கட்டக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா மேபி அதை பண்ண பண்ண மாட்டாங்க. அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அது கிளியர் ஆனாதான் அதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இல்ல எனக்கு ரீசன் இருக்கு, நான் பேங்க் அக்கௌண்ட் தான் சேஞ்ச் பண்ண போறேன் பாருங்க, அவங்களே பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க தாராளமா கேன்சல் அப்படின்றது பண்ணிக்கலாம். ஆனா இது ஒரு பக்கம், இது வேற. நீங்க சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களே அதெல்லாம் எப்ப வேணா கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க இன்சூரன்ஸ் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம் பாத்தீங்களா, இதெல்லாம் நீங்க எப்ப வேணா கேன்சல் பண்ணிக்கலாம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. நெட்ஃபிளிக்ஸு, அப்புறம் நம்ம ஜியோ ஹாட் ஸ்டார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க தாராளமா கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனா பணமா வாங்கி பொருளா வாங்கி ஒரு லோனா வாங்கி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க பொருளை வச்சுக்கிட்டு நீங்க இதெல்லாம் பண்றீங்கன்னா அப்ப அதை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இது அவ்வளவுதான் இந்த வீடியோ. இதுல கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ நானும் வந்துட்டு எனக்கு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுப்பேன், உங்களுக்கு தெரியலன்னா அதை நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி, இல்லை நீங்க யோசிச்ச விஷயத்தை நான் பேசல அப்படின்ற பட்சத்தில் அதை வந்துட்டு, ஏன்னா எல்லாமே ஞாபகம் வச்சுட்டு இருந்தேன், அதனால அதை அப்படியே உங்களுக்கு டெக்ஸ்ட் மூலியமா ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறேன். ஸோ அடுத்த வீடியோ எதை பத்தி பேசலாம் அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, e mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.